நாங்கள் வந்து இது கட்ட போகிறோம். இது கோயில் இல்லை, இது என்ன சொல்லுவோம்? கோயில் சொல்லுவோம்.
Borobudur centre previous centre
கோயில் தான் சொல்லணும் சார், அப்பதான் சார் புரியும்.
P V centre right Madam madam இந்த மாதிரி ஒன்று கட்ட போகிறோம்.
Borobudur centre.
லேண்டை வாங்கிட்டோம், இங்கே இங்கே காசு லேண்ட் வாங்கிட்டோம். இந்த மாதிரி கட்ட போகிறோம்.
சென்னையில் மதுராந்தக இடத்துல நம்ம இடம் வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம ஒரு கட்டடம் கட்ட போகிறோம். இந்த இடத்துல வரவங்க எல்லாருக்குமே குணப்படுத்துகிற மாதிரி அங்கே ஒரு எனர்ஜி கொடுக்க போகிறாரு சார்.
ஆட்டோமேட்டிக்காக மாதவழி வந்தாக்கா மாதவழி போயிடணும். யார் வேணுமோ வரலாம். மாதவழி உள்ளவங்களும் மாதவழி உள்ளாதவங்க வரலாம். மாதிரி செய்வோம்.
அதாவது மா நம்ம தூரமாயிட்டா எங்கேயும் போக மாட்டோம்ல, மாத விளக்காயிட்டு அந்த மாதிரி ரூல்ஸ்லாம் இங்கே எதுவுமே கிடையாது.
மாதவழி வந்து இயற்கை இறைவனை சம்ப சம்பந்தப்பட்டது மேடம்.
யார் வேணாலும் வரலாம்.
எந்த இறைவன்? உங்க இறைவனை படைத்த இறைவன் என்ன மேடம்?
இந்த மாதிரி
மாதவழி வந்து இறைவனை சம்பந்தப்பட்டது. எந்த இறைவன் செஞ்சது மேடம்? நீங்க கும்பிட தெய்வ அந்த இறைவன் பரபிரம்மா. என்ன சார், எப்படி சார்?
வர
நீங்க பேர் வச்சுக்கோங்க, அது உங்க இஷ்டம். பரபிரம்மா ஒருத்தர் இருக்குல்ல, நான் எல்லாம் அங்கே தானே போனோம். அந்த மாதிரி செய்ய போகிறோம் சார். இதே மாதிரி இந்த புறப்படு இருக்குல்ல, புறப்படு பார்த்தீங்களா, ஒரு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி அஞ்சு மீட்டர் செய்ய போகிறோம். அஞ்சு மீட்டர் வாங்கி வந்து நடுவில் வச்சுட்டு எல்லாமே உட்காந்து கிளாஸ் நடத்த போகிறோம்.
இது இது நம்ம கட்ட போகிறோம். இதுக்கு யாருக்காவது நன்கொடை கொடுக்க விரும்புறீங்கன்னா அங்கே பின்னாடி கொடுத்து நீங்கள் ரசீது வாங்கிக்கலாம். எயிட்டி ஜி நம்ம வச்சுருக்கோம். உங்கள் விருப்பம், கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கொடுக்கலாம்.
மேடம் ரொம்ப பெருசு இல்லை, நம்மளுக்கு கம்மியான காசு இருக்குது.
இது மாதிரி நம்ம கட்ட போகிறோம். குட்டியாக தான் நம்ம கட்டுறோம். இது கட்டு
இங்கே எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்கணும், நம்ம ஒன்றும் விற்கலை. ம்
இதில் வர காசு கூட பாதி காசு போச்சுன்னா எல்லாம் டொனேஷன் மாதிரி தான். இங்கே வரக்கூடிய செலவுகள், போகக்கூடிய செலவுகள் இந்த மாதிரி இருக்கிறத அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இதெல்லாம் எந்த பெருசாக ஒன்றும் நமக்கு இதுக்கு வராது. ப்ராடக்ட் சேல்ஸ் எல்லாம் எல்லாம் சேல் ஆயிடுச்சு.
மேடம் ஒன்று தான் இருந்துச்சுன்னா சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா? மினி தான் இருக்குது.
இது குட்டி,
இது குட்டி
இது காரில் வெட்டிக்கிறாங்க.
காடு அடிக்கிறதுக்கு இந்த மாதிரி எவ்வளோ தெரியுமா? அந்த மாதிரி அஞ்சு ஒரு அஞ்சு பேருக்கு கொண்டு வரோம், இந்தோனேஷியாலேருந்து கொண்டு வரோம்.
கொண்டாங்க மேடம்.
இந்த போரோபுதூரை அந்த ஊர்லேருந்தே கொண்டு வராரு சார். அங்கே கொண்டு வந்து இங்கே அதை ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த அவுட்லைன் தான் நம்ம இந்த படத்தில் பார்க்குறோம். ஸோ அங்கே யார் வேணாலும் நம்ம வந்து பார்த்து அங்கே பூஜை கீஜை அது இது இவரெல்லாம் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வருவீங்க, உட்காந்து நீங்கள் மாட்டி படிங்க, ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஹீல் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அங்கே பண்ண போகிறாரு.
இல்லை மேடம், அந்த தாட்ஸ் போய் பிளாக் மே போன பிறகு தான் அது
மேடம்
ஆ அதான்
அதை உருவாக்குவாங்க.
மேடம்
அதை உருவாக்கணும்.
அதான் அதான் சொல்கிறேன் சார்.
பானு மேடம் சாட்
அங்கே வந்து ஆட்டோமேட்டிக் பிளாக் ரிமூவ் ஆனதுக்கு பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹீல் ஆகும். அந்த மாதிரி தான் அங்கே பண்ண போகிறாரு. இது குட்டி, இதே மாதிரி தான் பெருசாக அங்கே பண்ண போகிறோம்.
Five metre.
அஞ்சு மீட்டரில் பண்ண போகிறோம்.
ஸ்டேஜ் நீட்டத்துக்கு கம்மியாக வரும்.
வச்சுட்டு எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ளஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எனர்ஜி கொடுத்து
இது வந்து சும்மா காரில் வைக்கிற மாதிரி இதை பண்ணிக்கிறோம். அப்படி ஸ்டிக் டபுள் ஸ்டிக் போட்டு ஒட்டிக்கலாம்.
இது இது வந்து நான் பத் டென்த் ஆஃப் மே வருஷம் வருஷம் நாங்கள் போவேன். அந்த டைம் நான் பிளஸ் பண்ணும்போது பிளஸ் இது கொண்டு வருவேன்.
அங்கேருந்து பிளஸ்ஸிங் பண்ணி கொண்டு வந்த சிம் இது இங்கே சேவ் பண்ணது எல்லாமே அவங்க அவங்களோட பிளஸ்ஸிங்கில் வந்தது தான் எல்லாமே.
டென்த் மே வந்து என்னோடய பர்த்டே.
மே பத்தாம் தேதி தான் அவருடைய பிறந்த நாள்.
நான் போவேன் அங்கே. நான் போயிட்டு அங்கே பிளஸ் போன வருஷம் வந்து கோல்டு கலரு, இந்த வருஷம் வந்துட்டு சில்வர் கலரு, அடுத்த வருஷம் என்ன கலர் தெரியல, பார்ப்போம்.
சரிங்க சார். இந்த வெள்ளை கலர் பண்ணுறோம்.
பண்ணிட்டு எல்லாமே கனெக்ஷன் வரும். எப்படி நீங்கள் அந்த வாண்டை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதுவும் கனெக்ட் பண்ணணும். அதாவது சார் இதெல்லாம் நத்திங்.
நம்ம இதுக்கு நாங்கள் சக்தி கொடுக்கணுமா இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு சக்தி இருந்துகிட்டே இருக்குமான்னு கேட்குறாங்க.
சத்தியெல்லாம் கொடுக்க தேவையில்லை மேடம். இந்த வாழ்க்கை போகிறது தான்.
ஆ, சும்மா வச்சுட்டா வாழ்க்கை பொறுத்தது.
புத்தரோட டீச்சிங் என்ன மேடம்? புத்தரோட டீச்சிங்
புத்தருடைய டீச்சிங், புத்தர் டீச்சிங் எடுத்துட்டு வாங்க. ரெண்டு அட்டை ரெண்டு சார்ட் எடுத்துட்டு வாங்க சீக்கிரம்.
எல்லாம் புத்தர் படம் வச்சிருக்கீங்க.
புத்தர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னு கேட்குறாரு சார். புத்தர் ஒருத்தர் தான் நேரடியாக இறைவன்கிட்ட தொடர்பு கொண்டு விஷயத்தை கலெக்ட் பண்ணவர்.
எல்லாம் பாருங்க பாருங்க,
அவருக்கு எந்த விதமான குருவும் கிடையாது.
இங்க பாருங்க.
புத்தர்
இதான் யாருக்கும் அவர் டீச்சர் ஒண்ணுமே தெரியல. ம் கஷ்டப்பட்டு வீட்டில் விட்டு போய் குடும்பத்தை விட்டு போயிட்டு காட்டில் உட்கா எல்லாம் உட்காந்து கிக்காந்து பா ஆகுது காட்டி இதை கண்டுபிடிச்சாரு, எதை கண்டுபிடிச்சாரு? அதாவது தமிழை மேடம் இது
இதோ வந்து கொண்டு வர சார். மேடம் கொண்டு வாங்க, தமிழ் இருக்கு, கொண்டு வாங்க சீக்கிரம். அந்த இன்னொரு அட்டை எடுத்துட்டு வாங்க.
இந்த டீச்சிங் தான் முக்கியம், புத்தர் முக்கியம் இல்லை. அவர் கண்டுபிடிச்சிட்டு விட்டு போயிட்டாரு. அவரும் பயன்படுத்தல அதை.
நம்ம எப்படி வாழணும், எப்படி இருக்கணுங்கிறத இந்த ஒரு ரெண்டே பாயிண்ட் எல்லாத்தையுமே கொடுத்துட்டார் புத்தர். என்னன்னு பாருங்க,
அந்த அந்த பாட்டு போடல, புத்தன் மறந்து விட்டான் அவர் போதை மறந்து விட்டுதான். அந்த மாதிரி மறந்து பாருங்க. என்ன பண்ண போட்டு என்ன போட்டு
பாருங்க புத்தருடைய மொத்த விஷயம் இதுல கரெக்டிவா இருக்குது. நம்ம எப்படி வாழணும்னு கேட்டீங்கன்னா இந்த முறையில வாழ்ந்தோம்னா போதும், நம்முடைய கர்மா பேலன்ஸ் ஆயிடும். என்னன்னா கௌதம புத்தரின் நான்கு உன்னத உண்மைகள். வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத துன்பம் நமக்கு இருக்கலாம். யாருக்கு வேணா ஏதோ ஒரு துன்பம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நம் துன்பங்களுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாரும் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இந்த துன்பங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முடிவும் இருக்கிறது, சரிங்களா? இந்த துன்பங்களின் முடிவு, இந்த துன்பங்களுக்கெல்லாம் எந்த வகையில முடிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டு வகை பாதையில் உள்ளது. அந்த எட்டு வகை தான் இங்க கொடுத்துருக்குறோம். அந்த எட்டு வகை என்னன்னு பாருங்க. நல்லதையே பார்ப்பது, நல்ல எண்ணங்கள், நல்ல விதமான பேச்சுக்கள், நல்ல விதமான நடத்தைகள், நல்ல விதமான வாழ்க்கை முறை, நல்ல விதமான அணுகுமுறை மற்றும் முயற்சிகள். நம்ம எதை செஞ்சாலும் பாசிட்டிவ் தாட்டில் நம்ம பண்ணணும். நல்ல விதமான சிந்தனைகள், நல்ல நோக்கம். இந்த எட்டையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்களுக்கு கிடைச்சாச்சுன்னு அர்த்தம்.
மேடம், அவர் கடவுளை பற்றி பேசவே இல்லை மேடம்.
கடவுள் பற்றி அவர், ஆமாம், அவர் கடவுள் பற்றி பேசவே கிடையாது. அவர் எங்கே இருந்துன்னு போறார்.
நிர்வாணா இதெல்லாம் பண்ணீங்க, automatic nirvana will come to you.
நீ கடவுளை நோ
God realization will come to you. அவ்வளோ.
நீ இந்த பிரகாரம் வாழ ஆரம்பிச்சீங்கன்னா கடவுள் நம்மை நோக்கி வருவார். நம்ம கடவுளை நோக்கி போகவே வேண்டாம். இந்த வகையில் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா கடவுள் நம்மை நோக்கி வருவார். நம்ம இன்னும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரும்.
என்ன என்ன செய்றீங்களோ அந்த மாதிரி வரும். அவ்வளோ. நாங்கள் செய்ய செய்ய செய்ய
இது எட்டே தான் சார், வேறு எதுவுமே தேவையில்லை வாழ்க்கையில். உங்கள் கர்மா பேலன்ஸ் ஆகிறதுக்கும், நீங்கள் நல்லது பண்ணுறதுக்கும், எல்லாத்துக்கும் வழி காட்டுறதுக்கு இந்த எட்டே எட்டு தான். இது எட்டுக்கு மேலே எதுவுமே கிடையாது. எதாவது இருக்குமா நீங்கள் அப்புறம் வேணால் திங்க் பண்ணி பாருங்கள். இதுதான் புத்தருடைய வாழ்க்கை முறை. இந்த முறையில் தான் வாழணும்னு சொல்லிட்டு சார் சொல்கிறார், வேறு ஒன்றுமே கிடையாது. அவருக்கு யாரும் கைடன்ஸ் கிடையாது, இறைவன் தான். அவர் காட்டி கொடுத்த வழி தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இதே ஃபாலோ பண்ணோம்னாவே போதும், நமக்கு வேறு எதுவுமே வேண்டாம். இதை பிரகாரம் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இறைவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
நான்
இறைவன் உங்கள் பக்கத்தில் நிற்பாருன்னு சொல்கிறார் சார்.
இந்த மாதிரி மேடம், இந்த மாதிரி அங்கே போனேன்.
எங்க சார்?
எந்த ஊர் அது? கர்நாடகா.
கர்நாடகா.
அங்கே புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரி போயிருக்கீங்களா?
ஆ,
ஏதாச்சும் கோல்டன் டெம்பிள்னு வேலை இருக்கு
இது சேல்க்கு வச்சிருக்கோம், வாங்கிக்கலாம் நீங்கள்.
கர்நாடகாவில். ஆ தூக்கா தெரியல மேடம், பெரிய மொனாஸ்ட்ரி
தலக்காவேரி. இல்லை இல்லை, என்ன ஊருப்பா? தலக்காவேரி.
இல்லை, கோல்டன் டெம்பிள் போட்டு கோல்டன் டெம்பிள் போட்டு மொனாஸ்ட்ரி திபெத். ஆ, அங்கே அங்கே உட்காந்தாங்க முந்நூறு பையனுங்க உட்காந்துருக்காங்க. நூறு பையனுங்க உட்காந்து மந்திரம் பண்றானுங்க. பண்றானுங்க. என்னடா பண்றானுங்க இவனுங்க? புத்தி தான் சொல்லி கொடுத்தாரா? அவங்களும் ஒன்று போட்டுக்கிறது. சின்ன பிள்ளை அவங்க அப்பா அம்மா போய் விட்டுருவாங்க மந்திரத்தை படின்னு. அன்னாடம் சாப்பிடுறது, தூங்குறது, மந்திரம் படிக்கிறது, இதான் வேலை உனக்கு. முந்நூறு பிள்ளைங்க எத்தனை யூடியூப்ல போட்டிருக்கேன், போய் பாருங்க மேடம். எல்லாம் நான் போட்டிருக்கேன். லைஃப்ல வந்தேன், ஃபேஸ்புக் லைஃப்ல வந்தேன். அப்போ யூடியூப்ல போய் பாருங்களேன், ஃபேஸ்புக்கில் பாருங்களேன், எல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். எல்லாமே கர்மம் பண்ணியிருக்கானுங்க போன பிறவியில். என்ன மேடம், எல்லாம் கர்மம் பண்ணி இந்த பிறவியில் இந்த மாதிரி இருக்கானுங்க. சாப்பாடுல பொங்கல்ல கல்யாணம் பண்ணல, ஒண்ணுமே இல்லை, மொட்டாட்டி உட்காந்துருக்கானுங்களாம். இதுதான் கர்மா. புத்தர் தான் கற்றுக் கொடுக்கவே இல்லை. புத்தர் மாதிரி ஒரு பிச்சை வாங்கிட்டு இருக்கானுங்களாம். என்ன மேடம், புத்தர் அதெல்லாம் கற்றுக் கொடுக்கவே இல்லை. இவங்களே ஒரு உருவாக்கி புத்தர் பண்ணாரு, நானும் பண்ண போறேன், புத்தர் பண்ண பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. வேற ஒண்ணுங்க, சம்மந்தமே இல்லை.
புத்தர் சொல்லி கொடுத்ததை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்றாரு. நமக்கு தேவை இந்த கருத்துக்கள் மட்டும்தான்.
புத்தரை பத்தி தேடாதீங்க, வரும். நல்லது செய்து உங்க எல்லாமே வரும் madam. That's all. Okay, right, next என்ன போடுங்க?
Okay sir, next.